அனைவருக்கும் வணக்கம். ஒரு இடைவெளிக்கு பிறகு சந்திக்கிறோம். அப்படின்னா காவல் வன்முறையால இந்த இடைவெளி ஏற்பட்டது. நீதிமன்றத்தில் பொதுநல வழக்குன்னு ஒரு நாடகத்தை காவல்துறை ஏற்பாடு செய்தது. தேன்மொழி அப்படின்னு ஒருத்தர் மூலமா வழக்கு போட்டாங்க. தேன்மொழி ஒரு சாதாரண மனிதர்னு சொல்றாங்க, பொது நலன் சொல்றாங்க. ஆனா காவல்துறையினுடைய ஆவணங்கள், காவல்துறையினுடைய புகைப்படங்கள்லாம் வச்சுக்கிட்டு அவங்க வழக்கு போடுறாங்க. அப்படின்னா காவல்துறையும் காவல்துறையால் ஏற்பாடு செய்யப்பட்டு போடப்பட்ட வழக்கு. அப்ப வேறு நீதிமன்ற உத்தரவுகளை இந்த அரசு மதிக்காது, வேறு சட்டப்படி இருக்கிற விஷயங்களை இந்த அரசு மதிக்காது. ஆனா தொழிலாளிக்கு எதிராக, ஜனங்களுக்கு எதிராக வந்தா காவல்துறை தொழிலாளர்கள் மேல பாயும். அதுதான் வந்து இன்னைக்கு நடந்ததுன்னு வைங்க. இப்போ எங்களுக்கும் ஒரு மீண்டு வருவதற்கு ஒரு அவகாசம் தந்திருக்காங்க. இந்த போராட்டம் தொடரும், அதை முக்கியமா இன்னைக்கு அறிவிக்கிறோம். இந்த போராட்டம் வந்து ஓயவில்லை. இந்த போராட்டம் வந்து அன்று நடந்த காவல் ஒடுக்குமுறையோட ஓயலை. இன்னும் கேட்டா நீதிமன்றம், குறிப்பா அரசியலமைப்பு சட்டத்தின் மீது, நீதித்துறையில் சுதந்திரத்தின் மீது இந்த நாட்டு மக்கள் நம்பிக்கை வைக்கலாம் என்று Chennai உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ், லட்சுமி நாராயணன் அமர்வோம் எங்களுக்கு அந்த நம்பிக்கையை தந்திருக்காங்க. ரொம்ப அப்பட்டமா இது பொய் வழக்குன்றதை உணர்ந்திருக்காங்க. ரொம்ப அப்பட்டமா பொய் வழக்குன்னு உணர்ந்து காவல் வன்முறைக்கு அவங்க ஆளாகக்கூடாதுன்றதுக்காக பொய் வழக்கு போடப்பட்டவர்களெல்லாம் ஃபோர்த் வித் ரிலீஸ் பண்ணுங்க, உடனடியாக விடுதலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டு நீதிமன்றம் போராட்டக்காரர்களுக்கு ஒரு நிவாரணம் தந்திருக்கு. இப்போ தலைமை நீதிபதியோட உத்தரவு காரணம் காட்டி எங்களை வெளியேற்றினாங்க. ஆனா இப்ப அதே தலைமை நீதிபதி எதிர்ப்பு தெரிவிக்க குடிமக்களுக்கு உரிமை உண்டு, எதிர்ப்பு தெரிவிக்க மாற்று இடம் தர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கேட்க வேண்டியதானே? அப்ப காவல் ஆணையருக்கு மனு கொடுத்துருக்கோம், திரு அருண் அவர்களுக்கும் அதற்கு அடுத்த நிலையில் இருக்கிறவங்களுக்கும். அவங்க இப்ப ராம்கின்ற அந்த ஒப்பந்தக்காரர், அந்த கோடீஸ்வர ஒப்பந்தக்காரர் அவர் பக்கம் நிக்க போறாங்களா, இல்ல நீதித்துறை உத்தரவுப்படி நடக்க போறாங்களா? அந்த கேள்விக்கு அவங்க பதில் சொல்லணும். அவங்க பதில் சொல்லணும்னா அனுமதி வேண்டி பெரிய போராட்டங்களை கட்டமைப்பதற்கு தயாராக இருக்கும். வெக்க கேடு இது. அதான் உரிமைகளுக்காக போராடுவதுன்றது ஒண்ணு, இந்த உரிமைகளுக்காக அரசியலமைப்பு சட்டம் தந்த உரிமை, பத்தொன்பது பிரிவு தந்த உரிமை, நீதித்துறை மறு உறுதி செய்திருக்கிற உரிமை, அந்த உரிமைக்காக ஒரு போராட்டம் நடத்தணும். அப்படி ஒரு நிலைமை இன்னைக்கு உருவாயிருக்கு. இது எல்லாம் யாருக்காகன்னு கேட்டால் அதுதான் ரொம்ப வேடிக்கை. எல்லாமே வந்து என்னன்னா ராம்கின்னு வந்திருக்கிற ஒரு கான்ட்ராக்டருக்காக. அப்போ ஒரு அதாவது நூறு கோடிகளை ஆயிரம் கோடிகளாக்கிற, ஆயிரம் கோடிகளை பல ஆயிரம் கோடிகளாக பார்ப்பதற்கு, ராம்கி மாற்றுவதற்கு இந்த அநீதி வந்து தொழிலாளி மேலே ஏவப்பட்டிருக்கு. இது முற்றிலும் தவறானதுன்றதை சொல்ல விரும்புகிறோம். அதுக்கடுத்து எங்களுடைய நிரந்தரம் என்பது இல்லாமல் சுதந்திரம் என்பது இல்லை என்றது மிக சரியான முழக்கம்ன்றதை அழுத்தம் திருத்தமாக முன்வைக்கிறோம். அதே நேரம் மரியாதைக்குரிய திருமாவளவன், அதியமான் போன்றோருடைய கரிசனங்களை நாங்கள் மதிக்கிறோம். ஒரு மாதிரி சமூக நீதியின் பக்கம் நிற்பவர்கள் மத்தியில் அந்த முகாமுக்குள்ள பிளவு உருவாகிறத நாங்கள் விரும்பலை, விரிசல் உருவாவதை நாங்கள் விரும்பலை. திருமாவளவன் எங்களுடைய போற்றுதலுக்குரியவர், மதிப்புக்குரியவர். அவர் எந்த சூழலில், எந்த கான்டெக்ஸ்டில், எந்த பின்புலத்தில் எப்படி கருத்து சொன்னான்றது எனக்கு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் நிச்சயம், மனித கழிவை மனிதர் அகற்றுவது அது சமூக கொடுமை, அது தடுத்து நிறுத்தப்படணும். இயந்திரங்கள் மட்டுமே மனித கழிவை அகற்ற வேண்டும். அது எவ்வளோ சரியோ அவ்வளோ சரி. குப்பைகளை அகற்றும் வேலையும் இயந்திர மனிதர்கள் ரோபோ பார்க்க ஆரம்பித்தா ரொம்ப நல்லது. அந்த காலம் எப்போ வருதோ அது ரொம்ப நல்லது. அந்த நாள் வந்து நன்னாள் தமிழ்நாட்டில். ஆனால் அது வரைக்கும் என்ன பண்ணுறது? நாங்களும் கூட தமிழ்நாடு முதலமைச்சர் வெகு விரைவிலே தமிழ்நாடு முழுவதும் குப்பை அள்ளும் பணிகளை இயந்திரங்கள் பார்த்து கொள்ளும் என்ற நிலையை உருவாக்கினா முழு ஒத்துழைப்பு தருகிறோம், வரவேற்பு தருவதற்கு தயாராக இருக்கும். அது வரையில் அந்த செய்கிற மனிதர்கள் என்ன பண்ணுறது? குப்பை அள்ளும் பணி இனிமேல் மனிதர்கள் பார்க்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நடைமுறை எடுக்க முடியுமா? நாங்கள் தான் பார்க்குறோம். பார்க்கும்போது நாங்கள் கௌரவமாக வாழ விரும்புகிறோம், நாங்கள் தலை நிமிர்ந்து வாழ விரும்புகிறோம். சமூக ஏணியில கீழ்ப்படியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகணும்னு பார்க்குறோம். எங்கள் பிள்ளைங்க நாளைக்கு நல்லா ஆகணும்னா அதுதான் வழி. எங்களுக்கு நிரந்தரமாகும் வாய்ப்பு, ஓய்வூதியம் பெறுகிற வாய்ப்பு மறுக்கப்படக்கூடாதுன்னு விரும்புகிறோம். நாங்கள் வந்து மிகவும் மரியாதையுடன் மற்ற இந்த குரல் எழுப்புபவர்களுக்கு கவனப்படுத்த விரும்புகிறோம். விவசாயத்தில் இல்லாமல், தூய்மை பணியில் இல்லாமல், தமிழ்நாட்டில் தொழில்துறையில், வர்த்தகத்தில் பல கோடி பேர் நிரந்தரம் இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுடைய ஒற்றை கனவு, நியாயமான கனவு, பணி நிரந்தரம். இந்த கனவு நனவாக வேண்டும். அப்போதுதான் பெரியார் மண்ணில் சமூக நீதி தழைத்தோங்கும். இந்த தமிழ்நாட்டுக்கு இருக்கிற சவுக்கடிக்கு சாணிப்பாலுக்கு முடிவு கட்டிய பாரம்பரியம், சூத்திரன் என்றால் ஆத்திரம் கொண்டடி என்ற பாரம்பரியம், அது வெற்றி பெற வேண்டும் என்றால் இவங்க எல்லாருக்கும் பணி நிரந்தரம் கிடைக்கணும். அப்பதான் அது நடக்கும்னு நினைக்கிறோம். எங்களோட கோரிக்கை. நாங்கள் வந்து ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். கொள்கை அளவில் பணி நிரந்தரத்துக்காக நிற்கிற அதே நேரம் நான் ஏங்க நிற்கணும்? தமிழ்நாட்டில் Industrial Establishment Conferment of Permanent Status of Workmen Act nineteen eighty one அப்படின்னு எண்பத்தொன்னுலேருந்து இருக்கு. இரு தொடர் வருடங்களில் நானூற்றி எண்பது நாட்கள் வேலை செய்பவர்கள் நிரந்தரம் செய்ய வேண்டும். தொழில் தகராறு சட்டத்தில் அட்டவணை அஞ்சு ஐட்டம் பத்து அன்ஃபேர் லேபர் பிராக்டிஸ் தடுக்கப்பட்டது தண்டனைக்குரியது அப்படின்னு என்ன சொல்லுதுன்னா, to employ workmen as badlis, casuals, temporaries for years in order to deprive them of the status and privileges of permanent employees. நிரந்தர தொழிலாளியின் அந்தஸ்தையும் சலுகையை மறுப்பதற்காக தொழிலாளர்களை நீண்ட வருடங்கள் பதிலியாக, தற்காலிக தொழிலாளியாக, தற்செயல் தொழிலாளியாக வைத்திருப்பது தொழிலாளர் விரோத நடவடிக்கை என்றும் அது தடை செய்யப்பட்டது தண்டனைக்குரியதுன்னு சொல்லுது. சட்டப்படி நடந்துவாங்கன்னு சொல்கிறோம். அவ்வளோதான் கேட்குறோம். அப்புறம் எங்களுடைய ஒற்றை கோரிக்கை, எங்களோட பணி நிரந்தரம். நாங்கள் ஒன்றும் உங்கள் யார் தயவையும் எதிர்பார்க்கல. நாங்கள் ரொம்ப சிம்பிளாக என்ன சொல்கிறோம்னா, கோர்ட் பார்த்துக்கிட்டோன்றோம். ஓபி அறுபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏழாவது மண்டலம் தொடர்பானது. அஞ்சு ஆறு மண்டலம் தொடர்பாக ஓபி அறுபத்தி ஆறு அறுபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வழக்குகள் தொழில் தீர்ப்பாயத்தில் இருக்கு. அங்கே நாங்கள் பணி நிரந்தர விஷயத்தை பார்த்துக்கிறோம். ஆனால் இப்போ நாங்கள் கேட்குற ஒற்றை கோரிக்கை ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. நம்முடைய மாண்புமிகு முதல்வர், மரியாதைக்குரியவர், மிகவும் பலமானவர், ஒன்றிய அரசுக்கு எதிரான மிகப்பெரிய போராளி, அவர் சும்மா ஒன்று சொன்னால் போதும். முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்ன நாங்கள் எங்கே இருந்தோமோ அங்கே கொண்டு போய் அப்படியே வச்சாருன்னா போதும். வேற எதுவுமே நாங்கள் கேட்கல. ரொம்ப எளிய மனிதர்கள், சமூகத்தின் கடைக்கோடியில் இருப்பவர்கள், பெண்கள். மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், அருந்ததியர், ஆதி திராவிடர், அனைத்து சாதி ஏழைகள், பெண்கள், அவங்க சார்பாக கேட்குறோம். முதலமைச்சர் எங்களோட நாங்கள் வந்து உங்கள் படத்தை மிதிச்சிட்டோம் அப்படி சொல்கிறாங்க, உங்களுக்கு சாபம் கொடுத்தோன்றாங்க. இல்லை, அது எங்கள் பாரம்பரியம் இல்லை. இது வந்து கம்யூனிஸ்ட் இயக்க தோழர்களால் நடத்தப்படுகிற போராட்டம். நாங்கள் வந்து அவன் இவன் என்ற ஏகவசனம் வேண்டாம்னு அண்ணா சொன்னதை பின்பற்றுறவங்க. அப்போது இது மாதிரி வந்து திசை திருப்பக்கூடாது.
எங்களுக்கு ஒன்றும் முதலமைச்சரோட எங்களுக்கு எந்த விதமான சிக்கலும் இல்லை. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, பணி நிரந்தரம் தொடர்பாக கூட தமிழ்நாட்டோட மூத்த அரசியல்வாதி அவர், ரொம்ப அறிவார்ந்த அரசியல்வாதி, பன்னெண்டாயிரம் பேர் நிரந்தரம் பண்ணணும்னு கேட்டவர் அவர். பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அவர் ஒன்றும் விஷயம் தெரியாமலாம் கேட்க மாட்டார். அப்போ அவர் சமூக பொருளாதார அரசியல் காரணங்களை எல்லாம் தெரிஞ்சுதான் கேட்டிருக்காரு. அதனால வந்து நம்ம எல்லாருமே தமிழ்நாடே அதை மதிக்கணும்னு நான் நினைக்கிறேன். நம்ம முதலமைச்சரோட தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டு மக்களுடைய சமூக பொருளாதார அரசியல் யதார்த்தங்களை புரிந்து கொண்டு பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று பணி நிரந்தரம் வேண்டும், பன்னெண்டாயிரம் பேருக்கு வேண்டும், நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு காத்திராமல் வேண்டும் என்று அவர் சொன்னதை மொத்த தமிழ்நாடும் மதிக்க வேண்டும், முதலமைச்சரும் மதிக்க வேண்டும் கேட்டுக்கிறோம். அவ்வளோதான் எங்களோட கோரிக்கை. இதுக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டம் பரவும், தனி ஒரு தீப்பொறி காட்டுத்தீயை உருவாக்கும். நான் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு கவனப்படுத்த விரும்புகிறேன். எல்லா இடத்துலையும் ஆரம்பிச்சாச்சு போராட்டம். மதுரையில் போராட்டம், திருநெல்வேலியில் போராட்டம், அது கடலூரில் போராட்டம், எல்லா இடங்கள்லையுமே தூய்மை பணியாளருடைய குமுறல், இதய துடிப்பு எல்லாம் அப்படியே வெளியில வர ஆரம்பிக்குது. நீங்க சுமூகமாக இதை முடிங்க, நல்லபடியாக முடியுங்க, ஏழை எளிய மக்களுக்கு நல்லது செய்யுங்க. அதுக்கு பதிலாக எங்களை ஏதோ பகையாளிகள் போல, பாகிஸ்தானில் சேர்ந்தவங்க போல எங்களை நடத்தாதீங்க. பாகிஸ்தானை சேர்ந்தவங்களையும் நல்லா நடந்துக்கணுன்றது எங்களோட விருப்பம், அது வேற விஷயம். ஆனால் நாங்கள் இந்திய நாட்டு மக்கள், நாங்கள் தமிழ்நாட்டு மக்கள், நாங்கள் வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சாதிகளை சேர்ந்த மக்கள். அதுக்கேற்ப எங்களை நடந்துக்கன்னு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக மீண்டும் ஒரு முறை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு எங்களுடைய வேண்டுகோளை முன்வைக்கிறோம். உங்கள் எல்லாருக்குமே எங்களுடைய பத்திரிகை செய்தியை கொடுத்துடுறோம், பார்த்துக்கோங்க.
சார், சுதந்திர தினத்தன்று சார், சுதந்திர தினத்தன்று அஹ், இந்த மாதிரி தூய்மை பணியாளர்கள் அஹ், தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்ததா ஒரு தூய்மை பணியாளர்கள் நம்ம வந்ததை பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து அந்த ஆறு கோ- ஆறு விஷயங்கள் வந்து தமிழக அரசு முன் வச்சது இல்லையா, காலை உணவு அந்த மாதிரி விஷயங்கள். சோ அதுக்கு பல சங்கங்கள் வந்து அஹ், முதல்வரை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தாங்க. இந்த மாதிரி விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் என்ன நினைக்கிறேன், தமிழ்நாட்டோட ஊடகவியலாளர்கள்லாம் ரொம்ப ஒன் ஆஃப் the smartest இந்தியாவிலே அப்படின்னு நான் நம்புகிறேன். எது நாடகம் எது நிஜம்ன்றது தெரியும். அப்போது நாடகம் நாடகம்தான், நாடகத்தை அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? இப்போ இப்போ தான் வருதா இது? தூய்மை பணியாளர் காலைல இட்லி போடணும் தோசை போடணும்னு இந்த போராட்டத்துக்கு பிறகு தான் வருமா? இட்லி போடுறது தோசை இட்லி போட்டால் தோசை போட்டால் வரவேற்போம். வேணா நான் சொல்லுவோம், மூணு லட்சத்தி இருபதாயிரம் பேர் வாரியத்தில் பதிவு செஞ்சுருக்காங்க, முப்பதாயிரம் பேர். எப்படி ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் பிரிக்க போறீங்க? யாருக்கு உண்டு யாருக்கு இல்லைன்றத. அப்புறம் நல வாரிய பயன்கள்ன்றது ஏற்கனவே இருக்கு. நாற்பது கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு ஒதுக்கி இருக்கு.
இப்போ அது வேற விஷயம். இப்போ சில பேரை அழைச்சு நன்றி சொல்றேன்னு சொல்றது அதெல்லாம் வேணான்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு பதிலாக அப்போ உங்களுடைய அமைச்சர் சேகர் பாபு, உங்களுடைய அமைச்சர் நேரு, அவங்களோட பேசியா பிரச்சனையை தீர்க்க பார்த்தாரு? எங்களோட தானே பேசினாரு. அப்ப பிரச்சனை தீரணும்னா எங்களோட பேசணும். அப்ப பிரச்சனை தீர வேணாம்னா நாடகம் பண்ணணும். எது வேணும்னு பார்த்துக்கிட்டோம்.
சார், போராட்டம் நடத்தப்பட்ட அதே சூழல்ல வந்து அமைச்சர் சேகர் பாபு, மேயர் பிரியாலாம் வந்து தூய்மை பணியாளர்களை வந்து அந்த கோரிக்கைக்காக முதல்வருக்கு நன்றி தெரிவித்து பேரணிலாம் போனாங்க. இந்த தூய்மை பணியாளர்கள் உங்களுடைய ஆட்கள் அவங்க தான் அந்த பேரணிலாம் போறாங்க. அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? உங்களுடைய பக்கம் போற மாதிரி
என்னங்க?
இல்ல, அந்த பேரணியில போனவங்க உண்மையாவே தூய்மை பணியில் ஈடுபட்ட உங்களுடைய சங்கத்தை சார்ந்தவர்களா அல்லது வெளியில இருந்து ஆட்களை கூட்டு வந்து செட்டிங் போட்டு அந்த நாடகமானாங்களா அப்படின்னு கேட்க வர்றாரு அவரு.
இல்லை, நான் நான் முதலே சொல்லிட்டேன், எது நாடகம் எது நிஜம்ன்றது நிச்சயமா யார் வேணாலும் தெரிஞ்சுக்க முடியாதுன்னு பெரிய கஷ்டம்.
உங்களோட தரப்பை கேட்கிறாரு. இல்ல, உங்களை கேட்கிறாரு.
அப்ப சண்டை, நாங்கள் போராட்டம் தொடருன்றோம். போராட்டம் தொடரணும்னு சொன்னவங்க நன்றி தெரிவிச்சு ஊர்வலம் போயிருக்க மாட்டோம்.
உங்களுடைய தூய்மை பணியாளர்களே உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலையா தான் சார் கேட்கறேன்.
இல்லைங்க, அது அது தவறுங்க. அது
அப்ப அப்ப அவங்க நன்றி தெரிவித்து அந்த பேரணி போனாங்க, அவ்வளவு பேர் போனாங்களா சார்?
இல்லை, நன்றி தெரிவிச்சு போனவங்க அவுட் சோர்சிங் செய்யப்பட்டவர்கள் அல்ல, அவுட் சோர்சிங் செய்யப்பட்டு வழக்காடுபவர்கள் அல்ல, அங்கு போராட்ட பந்தலில் ரிப்பன் மாளிகையில் இருந்தவர்கள் அல்ல, அவர்கள் வேறு யாரோ. சேகர் பாபு அவர்கள் பெரிய ஆள், அவர் அவரால் வந்து யாரையும் வரவழைக்க முடியும், கொள்ள முடியும்.
சார்
அவருடைய ஆற்றலை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது.
இப்போ சார் திருமாவளவன் கூட அதை சுட்டி காட்டியிருக்கிறாரு. கடந்த ஆட்சியில வந்து பத்து மண்டலங்களை வந்து தனியார் மயமாக்குறதுக்கு வந்து சம்மதம் தெரிவித்து இதுவரை இருந்தவங்க திடீர்னு அரசியல் காரணங்களுக்காண்டி போராட்டம் பண்றது என்ன நியாயம்னு அவர் கேட்கிறாரு.
ரொம்ப ரொம்ப பொருத்தமான விஷயங்க இது. பதில் சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். என்ன பார்க்கணுன்னா, பத்து மண்டலங்கள் மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் அறிக்கையில் விரிவாக சொல்லியிருக்கோம் அதை பற்றி. தனியாரிடம் பொதுத்துறை மின் வாரியம் எல்லாமே போகுது, ஒப்பந்தமயம் நடக்குது. அப்போ என்ன உங்களுக்கு அதுக்கு வித்தியாசம்? ஏன் உங்களுக்கு மட்டும் செய்யணும்? ரொம்ப சரியான கேள்வி. நான் வந்து இதுக்கு அறம் சார்ந்த பதில் அப்படின்னு சொல்கிறத விட சட்டம் சார்ந்த பதில் சொல்ல விரும்புகிறேன். My answer is purely legal. நான் என்ன சொல்கிறேன்னா, மற்ற நேர்வுகளில் ஒப்பந்த மையத்துக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தின் தனி நீதிபதி இரு நீதிபதிகள் அமர்வு மூலமாக ஆணை பெற்று தொழில் தீர்ப்பாயத்துக்கு அவுட் சோர்சிங் நியாயமா இல்லையான்ற வழக்கு போல. நல்லா கவனிச்சுக்கோங்க. அவுட் சோர்சிங் அஞ்சாவது மண்டல அவுட் சோர்சிங், ஆறாவது மண்டல அவுட் சோர்சிங் நியாயமா என்ற வழக்கு இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொழில் தீர்ப்பாயத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அதற்கு பிறகு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த தொழில் தீர்ப்பாயத்தின் அனுமதி செய்யாமல், அனுமதி பெறாமல் அவுட் சோர்சிங் செய்தால் சட்டவிரோதம். இது போன முறை கிடையாது, இப்ப நடக்கிற மீதி இடங்கள்ல கிடையாது. எங்களுதுல இந்த சட்டவிரோத நடவடிக்கை நடந்திருக்கு. அதனாலதான் முதல்வர்கிட்ட கடைசியா என்ன கேட்டுக்கிறோம்னா, சட்டத்தின் ஆட்சியை காப்பாத்துங்க, உயர்த்தி பிடிங்கன்னு கேட்கிறோம்.
நீங்க சொல்றதை பார்த்தா சட்டப்படி தனியார் ஆக்குனா ஏத்துக்கிருவீங்க இல்ல?
எது
சட்டப்படி தனியார் ஆக்குனா நீங்க ஏத்துக்கிருவீங்களா? தனியார் கொடுத்தா
சட்டப்படி தனியார் ஆக்க முடியுமான்றதை சட்டப்படி சோதிச்சு பார்க்கலான்ற.
இல்ல, ஏற்கனவே பத்து மண்டலம் ஆக்கியிருக்காங்க.
இல்லை, இப்ப எங்களை பொறுத்த வரைக்கும் கொள்கை அளவில், அதனால தான் நான் ஒன்று சொன்னேன், கொள்கை அளவில் தனியார் மையத்தை நாடு முழுக்க எதிர்க்கிறோம். இப்ப நாங்க சந்திக்கிறது அஞ்சாவது ஆறாவது மண்டலத்துல எங்க சங்கம் வழக்கு தொடக்குதோ போராட்டம் நடத்துதோ இங்கதான் பண்றோம். அதுக்கு தான் நாங்க பதில் சொல்ல முடியும். மற்றபடிக்கு Tamilnadu முழுக்க எல்லாருக்கும் பணி நிரந்தரம் வேணுன்றது தான் எங்களோட கோரிக்கை.
இல்ல, அது பற்றி ஒரு வழக்கோ ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு பிரச்சனைக்கு தீர்வோ நீங்க காணாம குறிப்பிட்ட விஷயத்தை எடுத்துக்கிறது தான் அரசியல்ங்கிறாங்க அவங்க.
இல்லை, நீங்க ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும். என்ன பாயிண்ட்னா, எங்ககிட்ட வழக்குக்கு வராதவங்ககிட்ட நாங்கள் வழக்காட முடியாது, சட்டப்படி செல்லாது. அப்ப எங்களை வந்து யார் வழக்கு நடத்த சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் நாங்கள் வழக்கு நடத்த முடியும். யாருக்கும் மற்றவங்களுக்கு நாங்கள் வழக்கு நடத்தினா நீ ஏன் நடத்துறேன்னு கேட்டாங்கன்னா எங்க பதில் சொல்லுவோம்?
ஓ, வக்கீலாக உங்கள்கிட்ட வந்து வழக்குக்கு வந்திருக்காங்க, அதுக்கு நீங்க நடத்துறீங்க.
சங்கமாக சங்கமாக எங்களிடம் யார் நாங்கள் உங்கள் சங்கத்தில் சேர்கிறோம், தொழில் தகராறு எழுப்புங்கள் என்று சொல்கிறார்களோ அவங்களுக்கு தான் சட்டப்படி வழக்கு நடத்த முடியும். தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்கன்றோம்.
சாமானிய பொதுமக்கள் மாதிரியான ஒரு தோற்றத்துல தேன்மொழி என்பவர்கள் ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்குல தான் Chennai உயர்நீதிமன்றத்துடைய முதன்மை அமர்வு வந்து உங்களை அப்புறப்படுத்தணும்னு உத்தரவிடுறாங்க. ஆனா பின்னால் அவங்க சேகர்பாபுடன் இருக்கக்கூடிய புகைப்படம், முதலமைச்சரோட இருக்கக்கூடிய புகைப்படம் எல்லாம் வெளியே வருது. அவங்க திமுகவுக்கு மிக மிக நெருக்கமானவங்களா இருக்காங்கன்றது வெளியே வருது. ஒரு நீதிமன்றத்தை ஒரு கட்சியாக சார்ந்து போய் ஏமாற்றி ஒரு உத்தரவை வாங்கிட்டு வந்து உங்களை அப்புறப்படுத்துறதுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்களே, அது சரியான நடைமுறையா இல்ல நீதிமன்றத்தை ஏமாத்திட்டாங்கன்னு எடுத்துக்கணுமா? இல்ல அது என்ன, அது சட்ட ரீதியா அதுல என்ன இருக்கு சிக்கல்?
நீ ஒரு ரெண்டு விஷயம் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ஒன்று, ராம்லீலா மைதானில் ராம்தேவ் வந்து அவர் கூட இருந்தவங்களை நள்ளிரவில் தூக்கி போட்டாங்க. அப்போது நீதிபதி சுதந்திரகுமாரும் சௌஹானும் தீர்ப்பு வழங்கினாங்க. ராத்திரியில் தூக்கம்ன்றது மனுஷனோட அடிப்படை உரிமை, அப்போ அதை மீறினது தப்பு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு விவசாயிகள் போராட்டம் நடந்தது, என்சிஆர் எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. உச்ச நீதிமன்றம் இதில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு நின்றுட்டாங்க. இப்போ இங்கேயும் தலைமை நீதிபதி அப்படி செஞ்சிருக்கணும். ஆனால் என்ன பண்ணாங்கன்னா, இந்த தேன்மொழி நாற்பத்தி ஒன்று ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு சட்டம், அந்த சட்டத்தோட நாற்பத்தோரு பிரிவு, அதுல போடப்பட்ட ஆணை தேன்மொழி கையில் இருக்கு, டாக்குமெண்டா ஃபைல் பண்றாங்க. போலீஸ் போட்ட ஆணை, போலீஸ் எடுத்த புகைப்படம், இதை வச்சு தேன்மொழி வழக்கு போடுறாங்க. அப்படின்னா தேன்மொழி வந்து போலீஸால நிறுத்தப்பட்ட விஷயம். எங்களுக்கு புரியுது, ஆனால் தலைமை நீதிபதி அதை புரிஞ்சிக்கல. அப்புறம் தலைமை நீதிபதி உச்ச நீதிமன்ற எடுத்த அணுகுமுறையை ஒரு ஒன்றும் காண தவறிட்டாரு. இல்லை கண்ட பிறகும் அது தமிழ்நாட்டுக்கு பொருந்து வேணான்னு நினைச்சாரு. இது ரொம்ப கெடுவாய்ப்பானது, அன்பார்ச்சுனேட். அப்போ இது ஜோடிக்கப்பட்ட வழக்குன்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவசர அவசரமாக அன்றைக்கே முடிச்சிட்டாங்க. வேற தொழிலாளிக்கு சாதகமான வழக்குகள், தொழிலாளி நியாயம் கேட்குற வழக்குகள்லாம் டிலே ஆகுது. ஆனால் இந்த வழக்கில் அதாவது ஒரு பதிமூணாம் தேதி ஒரு விதமாக நீதிமன்றம் நடந்துக்குது, பதினாலாம் தேதி இதே நீதிமன்றம் அரவணைக்குது ஏழைகளை, எளியோர்களை. துரதிருஷ்டவசமானது, அவ்வளோதான் சொல்ல முடியும் என்னால். பதிமூணாம் தேதி நடந்தது வெரி அன்பார்ச்சுனேட். நீதிமன்றம் அப்படி செஞ்சிருக்க வேணாம்.
சார், Chennai மாநகராட்சி அலுவலகத்துல வந்து ஒரு ஐம்பத்தெட்டு பேச்சுவார்த்தை நடத்துனீங்க. அங்க pressmeet பண்ணும்போது உள்ளே இருந்து நாங்க நிறைய விஷயங்கள் சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருந்தீங்க. உள்ள என்ன நடந்துச்சு? உங்களை அவமானப்படுத்தும் விதமா ஒருமையில பேசினாங்களா? என்ன நடந்துச்சு? சேகர் பாபு எப்படி நடந்துக்கிட்டாரு?
இல்லை, ஒரு விஷயம் என்னன்னா, நான் திருப்பி திருப்பி ஒன்று சொல்கிறேன். நமக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குங்க, மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நான் எங்கள் தன்மானத்துக்கு விரோதமாக எந்த கொம்பனும் எதுவும் செய்ய முடியாது. யாருக்கும் வந்து அஞ்ச மாட்டோம். ஏன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் வெட்டுவாங்க, குத்துவாங்க, அவ்வளோதானே. அதெல்லாம் தெரியாமையா பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கோம். கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் இருக்கிறோன்னே எதையும் சந்திப்போம். இது எங்களுக்கு புதுசு இல்லை. வழக்குகளோ அல்லது சீருடை அணிந்த சீருடை அணியாத அவங்ககிட்ட இருந்து வரக்கூடிய தாக்குதல்களோ நாங்கள் எதிர்பார்க்காத ஒன்றும் இல்லை. ஜனங்களுக்காக ஏதோ நடக்கணும்னா நடக்கட்டும், சந்திக்கிறோம். மற்றபடிக்கு அவமரியாதையாக நடத்துவதை எந்த கட்டத்தில் எங்கிருந்து வந்தாலும் அதை ஒருபோதும் எங்களுடைய இயக்கம் ஏற்றுக்கொள்ளாது. எங்கள் இயக்கத்தோட பேரு உழைப்போர் உரிமை இயக்கம். உரிமை இயக்கம், கெஞ்சுற இயக்கம் இல்லை, அடிபணிந்து கெஞ்சுகிற இயக்கம் இல்லை. உரிமையை கேட்குற பேசுகிறோம். ஆனால் அதே நேரம்
அந்த மாதிரி டிஸ்கஷன் கரெக்டா இருந்துச்சான்னு கேக்குறேன்.
இந்த டிஸ்கஷன் கரெக்டாக நீங்கள் கேட்டது வந்து ஒருமையில் மரியாதை குறைவாக பேசினார்களான்னு, அது இடம் இல்லைன்ற அப்படிப்பட்ட பேச்சுவார்த்தையில் நாங்கள் கலந்து கொள்ள இடமில்லை.
அப்படி
சார், கம்யூனிஸ்ட் இயக்கத்தோடலாம் வந்து இந்த போராட்டம் நடத்தப்படுதுன்னு ரெண்டு மூணு முறை ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு வந்து ஆதரவு தர அதே நேரத்துல முதல்வர் அழைச்சு மீட்டிங்ல கலந்துக்கிறாங்க.
யாரோடையும் கலந்துக்க மாட்டோம். அப்படி
நிறைய அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
நன்றி தெரிவிக்காங்க முதல்வர்.
கம்யூனிஸ்ட் கூட்டத்தெல்லாம் முதல்வர் நிறைய கலந்துட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க இந்த டிஃபரன்ஸ?
இல்லை, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். சிபிஎம்மும் சரி, சிபிஐயும் சரி, சிபிஐ மாநாட்டிலேயே தனியார் மயத்துக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். உங்கள் கவனத்துக்கு. அடுத்து மாநகராட்சியில் தூய்மை பணியாளர் Chennai யில் எழுப்பியிருக்கிற கோரிக்கை நியாயமானதை ஆதரிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னைக்கு மரியாதைக்குரிய தோழர் சண்முகம் என்ன சொல்லியிருக்காருன்னா, பேட்டி வந்திருக்கு, நாங்கள் வந்து பணி நிரந்தரம் என்ற கருத்தில் வலுவாக நிற்கிறோம், மாநகராட்சி தொழிலாளர் போராட்டத்தை ஆதரிக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிறத தான் நாங்கள் எடுத்துக்க முடியும்.
இல்ல, முதல்வர் நேரடியா அவர் பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அவர் அந்த போராட்டத்தை உடனே நிறுத்திடலாம் இல்லையா?
இப்போ இப்பவும் நான் சொல்கிறேன், இந்த இது மூலமாக என்ன சொல்கிறாங்கன்னா, எடுப்பாரே இல்லை ஏமரா மன்னன் கெடுப்பாரே இன்றி கெடுன்றாங்க. நம்ம முதலமைச்சருக்கு யார் ஆலோசனை சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ முதலமைச்சருக்கு யாராவது இது ரொம்ப சோஷியலி சென்சிட்டிவு, அடித்தட்டு மக்கள் விஷயம், நீங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன போகலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும்னு வைங்க. நாங்கள் பேசுறதுக்கு தயார், நாங்கள் ரொம்ப சாதாரணமானவங்க, அதனால் வந்து பேசி தீர்க்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் இப்பவும் சொல்கிறோம், அதில் ஒன்று சொல்கிறோம், வழக்கில் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் எங்களால் போக முடியும், ஜெயிக்க முடியும். ஆனாலும் முதலமைச்சர் மூலமாக தீர்வு வந்தால் மகிழ்ச்சியோடு ஏற்றுப்போம்.
உங்க தொழிலாளர்கள் தான் அன்று இரவு வந்து காவல்துறை கடுமையான தாக்குனாங்க, அதன் பிறகு கைது செய்தார்கள். மீண்டும் இதே போராட்ட களத்திற்கு வர தயாரா இருக்காங்களா, இல்ல இந்த மாதிரி காவல்துறை அடி வாங்கியிருக்கோம், ஒரு அச்சுறுத்தல், ஒரு பயம், பயத்தோட தான் இருக்காங்களா? எப்படி இருக்காங்க? போராட தயாரான மனநிலையில இருக்காங்களா?
இல்லை,
ஒடுக்கப்பட்ட பிறகு பின்வாங்கக்கூடிய மனநிலையில இருக்காங்களா?
நீங்கள் பார்த்தீங்கன்னா வரலாறு நெடுகு வந்து ஜனங்க எல்லா அடக்குமுறையும் தாண்டி போராடிட்டு தான் இருக்காங்க. போராட்டம் ஓயாது, கடல் அலை ஓயாது, போராட்டமும் ஓயாது. அநீதி இருக்கிற வரைக்கும் நீதிக்கான மனிதர்களுடைய போராட்டம் ஓயாதுங்க. மாநகராட்சியில் நியாயம் கிடைக்கிற வரைக்கும் தூய்மை பணியாளருடைய போராட்டம் ஓயாது. எந்த தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை எங்களால் வந்து சந்திக்க முடியும், அதை தாண்டி போக முடியும்.
சார், அனுமதி கொடுத்து கடிதம் கொடுத்துருக்கீங்களா? என்ன டெட்லைன் ஏதாவது தந்திருக்காங்களா? இல்ல நீங்க ஏதாவது டெட்லைன் வச்சிருக்கீங்களா அடுத்த கட்ட போராட்டத்துக்கு?
இல்லை, அனுமதி கொடுத்த கடிதத்துக்கு அவங்க ஒன் வே ஆர் அதர் ரிப்ளை பண்ணணும்னு எதிர்பார்க்குறோம். சொல்லட்டும், உங்களுக்கு அனுமதி உண்டு, அனுமதி இல்லை அப்படின்னு பதில் சொல்லணும் அவங்க.
இடம் தேர்வு பண்ணிட்டீங்களா?
அந்த கடிதம் எப்போ கொடுத்தீங்க? ஏதாவது பீரியட் இருக்கா இதுக்குள்ள அவங்க பதில் சொல்லணும்ட்டு?
ஏதாவது
இல்ல அடுத்தபடி என்ன மாதிரியான?
இல்லை, இது இதுக்குள்ள பதில் சொல்லணும்னு சொல்லிங்க. கோர்ட் தீர்ப்பு இருக்கு, கோர்ட்டில் அவங்களும் பார்ட்டி. அப்போ தலைமை நீதிபதி சொல்லியிருக்காரு, they are entitled to protest A B you will to அதுக்கான ஸ்பேஸ் வந்து தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு மேலே நாங்கள் என்ன சொல்கிறது? உங்களுக்கு தலைமை நீ நீங்கள் தமிழ்நாட்டோட தலைமை நீதிபதியை ஏற்றுக்கிறீங்களா இல்லையான்னு போலீஸ் முடிவு பண்ணட்டும். தமிழ்நாட்டோட தலைமை நீதிபதி சொல்கிற விஷயங்களை கட்டுப்படுத்தாதுன்னு மரியாதைக்குரிய திரு அருண் சொன்னார்னா ரொம்ப நல்லது, சொல்லட்டும்.
மாற்று இடம் கண்டுபிடிக்கல சார்.
நீங்கள் கேள்வி அவங்க கிட்ட கேட்கணும், கேளுங்கன்ற.
மாற்று
இது மாதிரி சீஃப் ஜஸ்டிஸ் சொல்லியிருக்காரு, என்ன பண்ணுறீங்கன்னு கேளுங்கன்ற.
மாற்று இடம் எந்த எந்த இடம் கேட்டீங்க? எதுல?
மாற்று இடம் நாங்கள் வந்து ஒன்று அங்கே பக்கத்துலேயே அல்லிக்குளம் கேட்டிருக்கோம், இன்னொன்று ராஜரத்னம் ஸ்டேடியம்.
சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி மத்த இடங்கள்லயும் இந்த சானிட்டரி ஒர்க்கர்ஸ் ப்ரொடெஸ்ட்லாம் போயிட்டு தான் இருக்கு. கடலூர், மதுரை இதெல்லாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ நம்ம சங்கம்லேயே வந்து மற்ற டிஸ்ட்ரிக்ஸோட ஏதாவது இணைஞ்சு அவங்களோட டிமாண்ட்ஸ் நம்ம புட் ஃபோர்த் பண்ற மாதிரி ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுக்கிறோமா, இல்லை இப்போ chennai கார்பரேஷன் மட்டும் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்றோமா?
இல்லை, இது இது போகிற போக்கு பார்த்தா எனக்கு எப்படி தெரியுதுன்னா, அதோட இயற்கையாக ஒரு தண்ணியோட ஓட்டம் மாதிரி போகிற போக்கு பார்த்தா இது தமிழ்நாடு தழுவிய தூய்மை பணியாளருடைய போராட்டம் அப்படின்ற மாதிரி மாறுவதற்கான எல்லா வாய்ப்பு இருக்குன்னு வைங்க. இது வந்து ரொம்ப இயற்கையாக ஒன்றோடு ஒன்று கலக்கும். ஏன்னா எல்லாருக்குமே பணி நிரந்தர கோரிக்கை இருக்குது, எல்லாருக்குமே ஜிஓ அறுபத்தி ரெண்டு படி சம்பளம்ன்ற கோரிக்கை இருக்குது, எல்லாருக்குமே அவுட் சோர்சிங் வேணான்ற கோரிக்கை இருக்குது.